அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பிரித்தானியாவில் ஆளுங்கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள கடும் நெருக்கடி, ஆட்சி கவிழும் சூழ்நிலை ஏற்பட்டதால் பிரதமர் அதிர்ச்சி. பிரித்தானியாவில் தொழிற்கட்சி அரசாங்கம் நடைமுறைப்படுத்த முனைந்த நலன்புரி கொடுப்பனவுகளை மையப்படுத்தி மறுசீரமைப்பு சட்டமூலத்திற்கு ஆளுங்கட்சிக்குள் மிக கடுமையான எதிர்ப்பு உருவாகிய நிலையில் நேற்றைய தினம் பகல் இந்த விடயம் நாடாளுமன்றத்தின் கேள்வி நேரத்தின் போது கடுமையான வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தியது. அதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் கெமி படனோக் இந்த விடயத்தில் பல வினாக்களை சரமாரியாக எழுப்பியதை அடுத்து நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் கண்ணீர் விட்டமை புதிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் நிதியமைச்சர் ரீவ்ஸ் பதவியிலிருந்து விலகப் போவதான ஊகங்களை மறுத்துள்ள பிரதமர் பணியகம் அவர் நிதியமைச்சர் பொறுப்பில் நீடிப்பார் என்றும் குறிப்பிட்டுள்ளது. கன்சர்வேட்டிவ் கட்சித் தலைவர் கெமி படினோக்கின் தொடர்ச்சியான கேள்விகளுக்கு பின்னர் ரீவ்ஸ் தனது கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரை துடைத்தமை பகிரங்கமாக தெரிந்தது. இந்த சட்டமூலத்துக்கு எதிராக ஆளுந்தரப்பில் உள்ள பல நாடாளுமன்ற உறுப்பினர்களே வாக்களித்து அதனை தோற்கடிக்கலாம் என்ற அச்சத்தில் இறுதி நேரத்தில் அதில் அவசர மாற்றங்கள் செய்து நிதியமைச்சர் நாடாளுமன்ற வாக்கெடுப்புக்கு விட்டமை பிரதமர் கேர் ஸ்டார்மருக்கும் மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கியுள்ளது. உட்கட்சியில் இந்த சட்டமூலத்திற்கு எதிராக உருவாகிய கிளர்ச்சி நிலையை தவிர்க்க நிதியமைச்சர் ரேச்சல் ரிவீட்ஸும் வேலை மற்றும் ஓய்வூதிய அமைச்சர் லிஸ் கெண்டலும் இந்த சட்டமூலத்தில் இறுதி நிமிட சலுகைகளை வழங்கிய பின்னர் இந்த மசோதா நேற்றிரவு 335 வாக்குகளுடன் நிறைவேற்றப்பட்டது. எனினும் சட்டமூலத்துக்கு எதிராக 260 வாக்குகள் கிட்டியிருந்தன. இதில் 49 வாக்குகள் ஆளும் தொழிற்கட்சி உறுப்பினர்களின் வாக்குகளாகும். ஆளுந்தரப்பு உறுப்பினர்களில் 18 பேர் வாக்களிப்பில் பங்கெடுக்கவில்லை. ஈழத்தமிழ் பூர்வீக நாடாளுமன்ற உறுப்பினரான உமாகுமரன் இந்த சட்டமூலத்திற்கு ஆதரவாக வாக்களித்தார். இந்த நிலையில் நேற்று காலை நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற பிரதமரின் கேள்வி நேரத்தின் போது நிதியமைச்சர் முற்றிலும் பரிதாபகரமானவராக இருப்பதாகவும் அரசாங்கத்தின் திறமையின்மைக்கு அவர் ஒரு கேடயமாக பயன்படுத்தப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் படனோ கண்டித்த போது ரீவ்ஸ் தனது கண்களில் இருந்து வந்த கண்ணீரை துடைத்த போது துணை பிரதமராக ஏஞ்சலா ட்ரெய்னர் அவருக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறி சமாதானப்படுத்தியுள்ளார். நலன்புரி திட்டங்கள் மீளெடுக்கப்பட்டதால் ஏற்பட்ட நிதிச்சுமை இடைவெளியை எவ்வாறு சமாளிப்பது என்பது குறித்து இன்னும் உறுதியான திட்டங்கள் எதுவும் இல்லை என்பதால் எதிர்காலத்தில் வரி அதிகரிப்பு இடம்பெறலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரித்தானியாவில் ஆளுங்கட்சி உறுப்பினர்களே அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்துக்கு எதிராக வாக்களித்துள்ளமை ஆளும் அரசாங்கத்திற்கும் பிரித்தானியாவுடைய பிரதமர் ஸ்டார்மருக்கும் புதிய அரசியல் நெருக்கடி ஏற்படுத்தியிருப்பதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள்.
வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு 6 மாதங்கள் சிறை தண்டனை விதித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அவாமி லீக் கட்சியின் தலைவர் ஹசீனா தலைமையிலான வங்கதேச அரசுக்கு எதிராக மாணவர்களின் போராட்டத்தை தொடர்ந்து அவர் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வங்கதேசத்திலிருந்து வெளியேறினார். இந்தியாவுக்கு தப்பிய ஷேக் ஹசீனா டெல்லியில் உள்ள ரகசிய இடத்தில் பலத்த பாதுகாப்புடன் தங்க வைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே மாணவர்களின் போராட்டங்களின் போது நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டது தொடர்பாக ஹசீனா மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் வெகுஜன போராட்டத்தை கிளைக்க ஹசீனா பல்வேறுபட்ட முறையற்ற செயல்களில் ஈடுபட்டதாக வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாத நிலையில் ஹசீனா மீது நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அவருக்கு 6 மாதங்கள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்தை விட்டு ஷேக் ஹசீனா வெளியேறிய பின்னர் முதல் முறையாக அவருக்கு எதிரான வழக்கில் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சோமாலியாவில் அல் ஷபாப் கிளர்ச்சி படையினருக்கு எதிரான உள்நாட்டுப் போரில் அரசுக்கு ஆதரவாக அமைதி காக்கும் பணியில் ஆப்பிரிக்க ஒன்றியத்தின் இராணுவம் ஈடுபட்டு வருகின்றது. இந்நிலையில் தலைநகர் மொகடிஷுவில் உள்ள விமான நிலையத்தில் நேற்று காலை ஆப்பிரிக்க இராணுவ ஒன்றியத்தின் ஹெலிகாப்டர் தரையிறங்கும் போது விபத்தில் சிக்கி வெடித்து சிதறி தீப்பிடித்தெரிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சோமாலிய அதிகாரிகள் அந்த தீயை அணைத்து இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் இந்த சம்பவம் குறித்து விபத்தில் உயிரிழப்புகள் ஏதும் ஏற்பட்டதா என்பது குறித்து எந்தவொரு தகவலையும் அந்நாட்டு அதிகாரிகள் வெளியிடவில்லை. இருந்தபோதிலும் கெலியில் சென்ற அனைவரும் உயிரிழந்திருக்கலாம் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. சோமாலியாவில் அரசுக்கு ஆதரவாக செயற்படும் ஆப்பிரிக்க ஒன்றியத்தின் இராணுவத்தில் கென்யா மற்றும் உகாண்டா ஆகிய நாடுகளின் படைகளும் உள்ளடங்குவது குறிப்பிடத்தக்கது. சாட் ஜிபிடியை அதிகம் நம்ப வேண்டாம், ஓபன் ஏஐ நிறுவனத்தின் தலைவர் பேச்சால் உலகம் முழுவதும் பரபரப்பு. சாட் ஜிடிபி மீது மக்கள் அதிகளவிலான நம்பிக்கையை வைத்துள்ளது ஆச்சரியம் அளிப்பதாக சாம் ஆல்ட்மேன் பேசியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு ஏஐ தொழில்நுட்பத்தின் பயன்பாடு இளைஞர்கள் மத்தியில் அதிகரித்து காணப்படுகின்றது. தினமும் கோடிக்கணக்கானோர் இதனை பயன்படுத்தி வருகின்றனர். எழுதுவது மற்றும் ஆராய்ச்சி செய்வதென பல வழிகளில் அதனை பயன்படுத்துகின்றனர். இதற்காக பலரும் சாட் ஜிடிபியை சார்ந்துள்ளார்கள். இதனால் வருங்காலத்தில் வேலை இழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதென்ற அச்சுறுத்தலும் பரவி வருகின்றது. இந்நிலையில் ஓபன் ஏஐ தலைமை செயல் அதிகாரியாக இருந்து வரும் சாம் ஆல்ட்மேன் சாட் ஜிடிபி பயனாளர்களுக்கு எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சாட் ஜிடிபியை அப்படியே நம்ப வேண்டாம், கேள்வி கேளுங்கள், அப்படி கேட்காமல் அதன் தகவல்களை நம்ப வேண்டாம் என்றும் ஆல்ட்மேன் அறிவுறுத்தியுள்ளார். சாட் ஜிடிபியை கண்ணை மூடிக்கொண்டு நம்ப வேண்டாம் எனவும் அவர் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதனை ஆய்வு செய்து கொள்ள வேண்டிய அவசியமும் உள்ளதென பயனாளர்களுக்கு நான் ஒரு அறிவுறுத்தலை விடுக்கின்றேன். சாட் ஜிடிபி மீது மக்கள் அதிகளவிலான நம்பிக்கையை வைத்துள்ளார்கள். இது ஆச்சரியம் அளிக்கின்றது. ஆனால் அதனை நீங்கள் அதிகம் நம்ப வேண்டியதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஆனால் அதனை அதிகம் நம்புவது ஆபத்துக்களையும் ஏற்படுத்தும். ஆய்வதையும் செய்யாமல், தேடல்களை மேற்கொள்ளாமல் அதன் பதில்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் போது பயனாளர்களுக்கு ஜோடிக்கப்பட்ட தகவல்கள் அல்லது தவறான தகவல்கள் கூட கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொழில்நுட்ப உலகில் மற்றும் பயனாளர்கள் மத்தியில் புதிய விவாதங்களை எழுப்பியிருப்பதுடன் ChatGPT தொடர்பான நம்பகத்தன்மையையும் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குட்படுத்தியுள்ளது. கடலின் அடிமட்டத்தில் துளையிட்டு கச்சா எண்ணெய் எடுக்கும் கப்பல் செங்கடலில் மூழ்கியதால் 4 பேர் உயிரிழப்பு. கடலின் அடிமட்டத்தில் ஏராளமான தாதுக்கள், கச்சா எண்ணெய் உட்பட பல்வேறு வளங்கள் உள்ளது. இதனிடையே கடலின் அடிமட்டத்தில் உள்ள கச்சா எண்ணெய் இருக்கும் பகுதிகளை கண்டறிந்து அவற்றை வெளியே எடுக்கும் வகையில் கப்பல்களும் உள்ளது. பல்வேறு பிற நிறுவனங்கள் இந்த கப்பல்கள் மூலம் கடலின் அடிமட்டத்தில் உள்ள கச்சா எண்ணெயை எடுத்து சுத்திகரித்து விற்பனை செய்கின்றார்கள். இந்நிலையில் செங்கடலில் எகிப்தின் ரஷ் கெர்வல் நகரே சுயஸ் கால்வாய் பகுதியில் கச்சா எண்ணெய் கப்பல் கடலின் அடிமட்டத்தை துளையிட்டு கச்சா எண்ணெய் பணியில் ஈடுபட்டிருந்த போது கப்பலில் 30 ஊழியர்கள் பணியாற்றினர். அந்த கப்பலில் நேற்று திடீரென விபத்து ஏற்பட்டது. இதில் கப்பல் கடலின் அடியில் மூழ்கியது. இந்த சம்பவத்தில் கப்பலில் பணியாற்றிய 4 பேர் உயிரிழந்தார்கள். 21 பேர் சிறு காயங்களுடன் மீட்கப்பட்டார்கள். எஞ்சிய 4 பேர் கடலில் மூழ்கி மாயமான நிலையில் அவர்களை தேடும் பணி தீவிரமாக இடம்பெற்று வருவதாக கப்பல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு புதிய கட்டுப்பாடு. ட்ரம்ப் நிர்வாகத்தின் திடீர் முடிவால் மாணவர்கள் பெரும் சிரமம். அமெரிக்காவில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு அந்நாட்டு அரசு பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகளை விதித்து வருகின்றது. சமீபத்தில் சில வெளிநாட்டு மாணவர்களின் விசா ரத்து செய்யப்பட்டது. இந்த நிலையில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு புதிய கட்டுப்பாட்டை விதிக்க அமெரிக்க அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி வெளிநாட்டு மாணவர்களின் விசாவை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் தகுதி வாய்ந்ததாக மாற்றும் விதியை உள்நாட்டு பாதுகாப்புத்துறை முன்மொழிந்துள்ளது. சர்வதேச மாணவர்களை நிலையான தங்கும் காலங்களுக்கு உட்படுத்தும் வகையில் இந்த விதி உள்ளது. தற்போது சர்வதேச மாணவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்களில் தங்கள் முழுநேர மாணவர் அந்தஸ்தை கடைபிடித்தால் அவர்கள் படிப்பு முடியும் வரை அமெரிக்காவில் தங்கலாம். இதை முன்னரே தீர்மானிக்கப்பட்ட தங்கும் காலத்திற்கு மாற்ற ட்ரம்ப் நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இதனால் விசாவில் ஒரு நிலையான காலாவதி தேதியுடன் சர்வதேச மாணவர்கள் அடிக்கடி விசா நீட்டிப்புகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டியது இருக்கும். இது கூடுதல் தேவையற்ற தாமதங்கள், நிதிச்சுமை மற்றும் மாணவர்களுக்கு ஒரு நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கும் என்று நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேலின் மொசாட்டுடன் தொடர்புபட்டு ஈரானுக்கு எதிரான பல்வேறுபட்ட நடவடிக்கைகளையும் செய்திருப்பதுடன் ஈரான் தொடர்பான முக்கிய தகவல்களை வழங்கிய இஸ்ரேலிய முகவர்கள் என்று கூறப்படுபவர்களை கைது செய்த பின்னர் அவர்களிடமிருந்து அதிநவீன அமெரிக்க ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் பலவற்றை கைப்பற்றியிருப்பதாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை அறிவித்துள்ளது.
நேற்றைய தினம் இஸ்ரேலுடன் தொடர்புடைய 50க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள், மொசாட் உளவாளிகளை நாம் கைப்பற்றி இருக்கின்றோம். அவர்களை கைது செய்த போது அவர்களிடம் அதிநவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் மற்றும் அதிகளவிலான வயர்லெஸ் போன்ற கருவிகள், அதிநவீனமான அமெரிக்காவின் ஆயுதங்கள் கூட அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளதாக ஈரான் இராணுவம் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானின் எல்லையான தென்கிழக்கு மாகாணமான சிஸ்தான் மற்றும் பலுசிஸ்தானில் இருவர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் IRGC கூறியது. ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா விட்டு சென்று எஞ்சிய நவீன ஆயுதங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு அவர்கள் இஸ்ரேலிய மொசாட் ஊடாக அகதிகள் என்ற போர்வையில் ஈரானுக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும், ஈரான் ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு அகதிகளாக வருவதற்கு தங்குமிடம் வழங்கியமையினால் இந்த ஆபத்து ஏற்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மொசாட் உளவாளிகளை தொடர்ச்சியாக வேட்டையாடும் படலத்தை ஈரான் பகுதிகள் முழுவதும் மேற்கொண்டுள்ளது. இதில் மேலும் பல்வேறுபட்ட தகவல்களையும் பல்வேறுபட்ட சாதனங்களையும் தாம் கைப்பற்றியிருப்பதாக ஈரானின் உளவுத்துறை தெரிவித்துள்ளது. காசாவிலிருந்து ஏவப்பட்ட 2 ராக்கெட்டுகளை இஸ்ரேல் இடைமறித்ததாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. வடக்கு காசாவிலிருந்து ஏவப்பட்ட 2 ராக்கெட்டுகளை அதன் விமானப்படை இடைமறித்ததாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஸ்டோட் மற்றும் இபிமில் மாலை பகுதிகளில் இந்த எச்சரிக்கைகள் செயல்படுத்தப்பட்டதாகவும் அந்த பகுதிகளில் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதால் காசாவின் எல்லை கிராமங்களில் உள்ள இஸ்ரேலிய மக்கள் பதற்றமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு காசா பகுதியிலிருந்து ஏவுகணை வந்த இடங்கள் மீது தாம் விமானப்படை தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேலிய இராணுவம் எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.